இயக்குனராக இதுவரை நம்ம எல்லார்ட்டையும் பேசணும். தமிழ் திரையுலகத்தில் ஒரு சிறந்த இயக்குனராக எல்லோரும் அறிந்தவர் தான் நம்முடைய தோழர் பிரவீன் காந்தி. அவருடைய கருத்துக்காக நான் காத்திருக்கிறேன். சொல்லுங்கள் பிரவீன்.
மலை ஆழம், மலை போல் பிரமிப்பான ஒரு இண்டஸ்ட்ரி தான். இப்போதைய சமீபத்திய மலையாள படங்களை பார்க்கும்போது ஒரு மலை போல் பிரமிப்பான ஒரு இண்டஸ்ட்ரி.
மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி.
மக்களிடம் ஆழமாக கருத்துக்களை சொன்ன மலையாளம் இண்டஸ்ட்ரி இவ்வளோ ஆழம் போக போக பயமாக இருக்குது, ஒவ்வொன்றும் பதற மாதிரி இருக்குது. என்னன்னாங்க, ரேவதி ஒரு இன்டர்வியூ ஒன்று சொன்னாங்க. ரேவதி மேடமும் அதே மாதிரி சுஹாசினி மேடமும் சொன்னாங்க.
சரி,
அதாவது கேரவேன் கல்ச்சர்லாம் இப்போ தான் சமீபத்தில் தான், எதுவுமே கிடையாது.
அப்போல்லாம் கேரவணியாது கிடையாது.
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு இதில் சொல்கிறாங்க, அப்போதைய அர்ப்பணிப்பு. அந்த அம்மா சொல்கிறாங்க, சன்செட் ஆகுது, அதுக்குள்ளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுன்ட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நாங்கள் நடித்தோம்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு எங்களை நாங்கள் வந்து டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணோம். நாங்கள் ஒரு ரேவதியோ ஒரு சுகாசினியோ நம்ம யாருமே இது வரைக்கும் தப்பாக பேசினதில்லை இல்லைங்களா?
டெடிக்கேட்டடான. ஆமாம் சார், கண்டிப்பாக
யாருமே ஏதாவது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க தன்னை பற்றி என்ன ஒப்பீனியன் வச்சுருக்காங்க. நீங்கள் ரேவதியெலாம் நெருங்கவே முடியாது. ஏன்னா அவங்க அந்த டிசிப்ளின், என்னை பற்றி நான் வச்சிருக்கிற ஒப்பீனியன். நீங்கள் நயன்தாரா ரூமுக்குலாம் போக முடியுமா? போகவே முடியாது. ஏன்னா அந்த டிசிப்ளின் அது இருக்குதா அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு கேள்வி. இப்போ நான் த்ரிஷாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஜோடி படத்தில் அவங்க அப்போ 10th முடிச்சிருக்காங்க.
நீங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது.
ஆமாம், நான் தான் ஜோடி படத்தில் தான்.
எவ்வளோ முக்கியமான விஷயத்தை சும்மா சாதாரணமாக சொல்லுங்க.
அதில் அப்போ அவங்களுக்கு ஸ்கூல் லீவு, சர்ச் பார்க்கில் தான் படித்தாங்க. ஸ்கூல் லீவு, ஜோடி படம் விக்கிபீடியாவில் அதுதான் இருக்கும்.
அப்போ முதல் படம் உங்கள் படம் தான். சரி, ஓகே.
எதுக்கு வராங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு தப்பான ஒப்பீனியன் இருக்குது, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சும்மா ஃபன்னாக வராங்க. நல்ல ரிச் ஃபேமிலி அவங்க. த்ரிஷா வந்து காசுக்கெலாம் வரல, நல்ல ரிச் ஃபேமிலி, ஒரு ஆர்வத்துக்கு வராங்க.
நடிக்கிறதுக்காக ஒரு ஆர்வத்தோடு வராங்க,
வரும்போதே நமக்கு தெரியுது இந்த பொண்ணு ஃபியூச்சரில் பிரைட்டாக வரும்னு. ஏன்னா சிம்ரன் அவ்வளோ பொறாமையாக பார்த்துக்கிட்டே இருக்கும்.
நல்லா வருவாங்க. ஓ, அப்போ
என்னப்பா நான் கவனிச்சாத. அப்போது அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து மிஸ் சென்னை ஆகுறாங்க. மிஸ் சென்னைக்கு அப்புறம் அப்படி அப்படியே அவங்க ரேஞ்சு மாறுது.
நல்லா ஒரு
சினிமா மேலே இருந்த பயம் போகுது.
பயம்.
சினிமானாலே இப்படி தானே ஒரு தாட் இருந்தது இல்லை, அது போய் இது ஒரு ஜாலியாக ஊட்டியில் தான் அது ஃபுல் ஷூட்டு. கிட்டத்தட்ட 30 நாள் இருந்தாங்க. கூட பாட்டி வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஜாலியாக வந்துட்டு தான் போனாங்க அவங்க. ஸோ அந்த மனோநிலை தான் உண்மையிலே சினிமாங்க. எங்கே அது மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேட்டகரி ஆஃப் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, இந்த உப்மா கம்பெனின்னு ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க என்னன்னா இதுக்குன்னே வருவாங்க,
ஆமாம் ஆமாம், உப்புமா. இது மாஃபியாக்கள், ரவுடிகள், விமனைசர்.
இதுக்குன்னே வருவாங்க. அதாவதுங்க, ஒரு காலத்தில் சினிமா படம் எடுப்பது எதற்காக என்றால், அந்த கனவு கண்ணிகளை நம்ம வந்து பார்க்கலாம்.
வாய்ப்பு இருந்தால் தொடக்கூட செய்யலான்ற ஒரு பிரமிப்பிலே நிறைய ப்ரொடியூசருங்க வருவாங்க. அது நல்லா தெரியும். அதை தான் it's call upma company. அவங்களோட இன்டென்ஷனே அதுதான். ஆனால் ஒரு மணிரத்னம் சார் வந்து இது வரைக்கும் 5 படம் ஐஸ்வர்யா ராய் வச்சு பண்ணியிருக்காரு. ஒரு டாட்டரை ஒரு சிஸ்டரை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவார். ஸோ அந்த மெச்சூரிட்டி லெவலில் அதனால தான் இவர் கோவப்பட்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன் இவர் கோவப்பட்டார்னா, ஒட்டு மொத்தமே அப்படி கிடையாது, ஒரு சிலர் இருக்காங்க. இப்போ இன்னொன்று இப்போ முக்கியமான கருத்து, அதில் அன்னைக்கு கேரவனே கிடையாது. கேரவன் இல்லாத காலகட்டத்தில் எப்படி ஷூட்டிங்லாம் நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நினைக்க
மலையில் போய் எடுத்திருக்காங்க. இது வந்து சினிமா எப்படின்னாங்க,
பாத்ரூம் போகணும். நம்ம கிருஷ்மா சொன்ன மாதிரி பெண்களுக்கான உபாதைகள் உண்டு.
எவ்வளோ கஷ்டம் இருக்கு ஐயோ யோசிச்சு பாருங்க. எதுவுமே கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டங்க பாவம். நமக்கே தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியுது. ஏன்னா சினிமான்றது வந்து அதெல்லாம் மீறி ஒரு லவ். அது நீங்கள் பர்ஃபெக்டாக வாழணும்னா நீங்கள் ஐடிக்கு போயிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, ஒவ்வொருக்கும் ஒரு துறையின் மீது ஒரு காதல் உண்டு, ஒரு காதல் உண்டு.
இது வந்து சினிமா வந்து லவ்வுங்க. இப்போ தங்கலான் படத்தில் இது போடாம தான் நடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அது மேல இருக்கிற லவ்ல தானே வந்து ஒத்துக்கிட்டு பண்றாங்க.
ஆமாம். அந்த கேரக்டராக மாறணும் மாறணும்.
அது மேல பிடிச்சி தானே பண்றாங்க. அப்போ இது இந்த சினிமான்றதே பார்த்தீங்கன்னா ஒரு பேஷன் தான் இது.
ஒரு பேஷன்.
நீங்க பர்ஃபெக்ட் லைஃப் இதில் கிடைக்காது.
எஸ்,
கண்ட இடத்துல சாப்பிடுவோம், கண்ட இடத்துல தூங்குவோம்.
அப்படிதான் அப்படிதான்.
This is our life. எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. என்ன உண்டுன்னா, இன்னைக்கு ஒரு நயன்தாராவுக்கோ ஒரு த்ரிஷாவுக்கோ நீங்க சொல்ற அந்த கேரவன் அன்கம்ஃபர்ட்லாம் இருக்காது.
சரி,
பாவம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அவங்க அந்த ஏமா ரிப்போர்ட்ல வந்து கொடுக்கப்பட்டது யாருன்னு பார்த்தா,
ஸோ இல்லை, இப்போ பிரவீன் காந்தி நடிப்புத்துறை என்பது பெண்கள் என்றால் so called women, whether they may be பெரிய ஃபேமஸான நடிகை, சின்ன நடிகைன்றல்ல, அங்கே துணை நடிகளாகவும் ஒரு டான்ஸில் ஒரு குரூப் டான்ஸராக வந்தாலும் அவர்களுக்கு இல்லை அவர்களுக்கு ஒரு ஒரு உபாதைகள் வருகின்ற போது அவருக்கு செய்துதான் ஆக வேண்டும்.
ஆமாம் இல்லை அவங்களால ரொம்ப கஷ்டம் சார். இல்லை சார், ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். இல்லை இப்போ நீங்கள் ஒரு சாங் நம்ம எடுக்கிறோம்னா 30 டான்ஸரை போடுறோம்னா முன்னாடியே டான்ஸ் மாஸ்டர் சொல்லிடுவார், சார் அந்த ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் பாருங்க, பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் நம்ம ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க சார். ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு தான்.
ஜூனியர்
அண்டு டான்சர்ஸுங்க. டான்சர்ஸில் நிறைய வந்துட்டாங்கன்னா மாட்டிக்குவாங்க.
சார் ரொம்ப, அதுவும் அவுட்டோர் ஷூட்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்,
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அவங்க அதெல்லாம் மீறி தான் பாவம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப சிரமம். அதெல்லாம் மீறி குடும்ப கஷ்டம், வறுமை, பல காரணங்கள் உண்டு, பல காரணங்கள்.
பணம் தான், பணம் தான் அல்டிமேட். என்னங்க, ஒரு நாளைக்கு ஷூட்டிங் வந்தால் எவ்வளோ தெரியுமா அவங்களுக்கு காசு? 750 ரூபா. அதில் வேற யூனியன் எடுத்துக்குவாங்க காசை.
ஏஜென்ட்டுங்க வேற பாதி பிடிங்கிருவாங்க.
லால் சலாம், மோகன் லால் சலாம். இந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு சலாம் வைக்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு மரியாதைக்குரிய நபர் அவர். அவர் சார் சொன்ன மாதிரி அதை இருந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஏன்னா டக்குன்னு குயிட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, குயிட் பண்ண இவ்வளோ அவசரமாக குயிட் பண்ணுறாருன்னா குற்றவாளி யார் அப்படின்ற ஒரு டவுட் ஒன்று அங்கே எட்டி பார்க்குது. அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்.
என்னன்னா மீட்டு ஒன்று வந்தது, மீட்டு அதுலேயே மீட்டு எடுக்க முடியல எதையுமே, இல்லையா, எதையுமே மீட்டு எடுக்க முடியலையே. ஸோ இது என்னன்னாங்க, தனி மனித ஒழுக்கத்திலிருந்து இது ஆரம்பிக்குதுங்க.
கண்டிப்பாக ரொம்ப கரெக்ட்.
தனி மனித ஒழுக்கம் தாங்க.
தனி மனித ஒழுக்கம், ஏனைய சகோதரிகளுடைய கருணையோடு பார்வை இருக்கணும்.
எஸ் எஸ் yes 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 yes.
நம்ம ஒரு விஷயம், நீங்கள் எந்த விஷயமும் ஒன்று மனசாட்சி, இன்னும் நம்மை நோக்கி ஒரு சக்தி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விவகாரம்.
அதுதான் அது என்ன சொல்றதுன்னா ஆத்மா. அந்த ஒரு பெண் தெய்வம், இப்போ அதை பாட்டு பாடினார் இல்லையா, ஒரு பெண்ணை தெய்வமாக.
ரைட். அதற்கு மேலே மனசாட்சி.
ஆனால் என்ன என்ன சிக்கல் வருதுன்னா சார், இது ஒரு சினிமாங்கிறது ஒரு எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு பாடல் ஆடல் எல்லாமே மிக்சடு.
எஸ், ஒரு கலவை, ஒரு மிக்சடு.
நம்ம ஒரு ஹீரோயினை பார்க்குறோம் சார், எங்கெல்லாம் பார்ப்போம் சார்?
ஆமாம் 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 ஆமாம்,
என் கதைக்கு ஒரு ஹீரோயின் வேணும், கண்ணை மட்டுமா பார்ப்போம்?
கண்டிப்பாக. எல்லா உடல் அவர்
இது வந்து அடிப்படையில் உங்களுடைய தொழிலே இது உள்ளே இருக்கு.
சரி,
இப்போ நீங்கள் ஒரு ஐடி கம்பெனிக்குள்ள போறீங்கன்னா உங்கள் அறிவை தான் பார்ப்பான், அங்கே பர்சனாலிட்டி தேவையில்லை.
மண்டை பார்ப்போம். ரைட்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்கன்றதான் வேணும்.
ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஆளுமைகள். ஆமாம் ஆமாம்
ஆனால் இங்கே எடுத்ததுமே ஹைட் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ, எடுத்த உடனே என்ன சார் கேட்குறேன், சைஸ் என்னன்னு தானே கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம், அது சரி, அது சரி, அது சரி சரி.
அவங்களே அனுப்புகிறாங்களே, இதுதான் என்னுடைய சைஸ் அப்படின்னு அனுப்புகிறாங்களே. அப்போது அடிப்படையிலேயே இங்கே காமம் உள்ளே உக்காந்துருக்கு. இதை மீறி நான் அந்த பொண்ணுக்கிட்ட ஒழுங்காக நடந்துக்கணும்னு எனக்கு என்ன வரணும், அதுக்கு மேலே அந்த பொண்ணு அது மாதிரி நடந்துக்கணும். அதை தான் நான் ரேவதி மேடம் சொன்னேன், சுஹாசினி மேடம் சொன்னேன். அவங்க ரெண்டு பேருமே வெரி டிசிப்ளின். நான் வந்து இதய தமிழ்னு ஒரு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதனால் I know Revathi madam ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. அந்த டிசிப்ளினை வந்து பெண்களும் கடைப்பிடித்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும் சார். ஐயோ மேடம் கரெக்டாக இருப்பாங்க.
இல்லை, அதை நம்ம கரெக்ட் பண்ணிடணும். எல்லா பெண்களும் அல்ல, சிலர் செய்வார்கள்.
சிலர், ஏன் எல்லாரும் இல்லை,
எல்லா ஆண்களும் அல்ல, சிலர். இப்போ பிரவீன் காந்தியும் கோடங்கியும் இயக்குனரை குற்றச்சாட்டு சொல்லல, சில இயக்குனர்கள்.
சிலர் இருக்காங்க. அது சார் இது ஐடிலையும் இருக்கும் சார்.
எல்லா கம்பெனியும் இல்லை, சில உப்புமா.
இது என்னன்னா சார், இதுல கூடுதலா இதுல வந்து நீங்க ரொம்ப நோண்ட முடியாது.
எல்லா துறைகளிலும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் சும்மா வரேன், மோகன்லால் சார் வந்து அதுல ஒரு 10 ஹீரோயின் கூட நடிச்சிருப்பார். அந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுல 10 ஹீரோயின் கூட நடிச்சிட்டு போறாரு. அந்த ஹீரோயின் கிட்ட போயிட்டு என்னத்த அவர் கேட்கறது? யோசிச்சு பாருங்க. நீங்க சும்மா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன்.
கரெக்ட்.
என்னம்மா என்னப்பா ரிப்போர்ட் வந்திருக்கு, அது பண்ணியிருப்ப, அந்த படங்களை கட்டி பிடிச்சிருப்பாங்க, அவங்களுக்குள்ள படுக்கை இறக்க சீன் வந்திருக்கும். இப்போ அவங்க என்னம்மா வேற யாரையோ கொடுத்தாங்கன்னா கூட இப்போ இவர் போய் என்னத்தை கேட்கறது? நான் இப்படி ஒரு தர்ம சங்கடம் இருந்ததை நினச்சிதான் மேபி மோகன்லால் சார் வந்து குயிட் பண்ணிட்டு போயிருப்பாருன்றது எனக்கு இப்போ புரியுது. மிச்சப்படி பார்த்தீங்கன்னாங்க, தனி மனித ஒழுக்கம் எங்கு இருக்கோ அங்கே தவறுகள் குறைக்கப்படும். ரெண்டாவது, சார் சொன்ன மாதிரி எந்த பெண்ணாக இருந்தாலும் அவங்கள ஒரு தெய்வ நிலைக்கெல்லாம் பார்க்க வேணாம், ஒரு சகோதரி நிலைக்கு பார்த்து
நம்ம வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி மாதிரி
குடும்ப உறவா பார்த்தாலே வேலை முடிஞ்சிடும் சார்.
அக்கா தங்கச்சின்னு பார்த்தா. ஆனா என்னன்னா சார் அது முடியாதுன்றதுதான் இதுல சிக்கலை.
இது ஒரு தொழில் தானே சார். இது
இல்லை. ஒரு சாதாரணமாக நீங்கள் இருக்கீங்க, என்னுடைய வறுமையாக இருக்கிறது, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னா, என்னுடைய தங்கச்சியோ என்னுடைய பிள்ளையோ என்னுடைய அம்மாவோ என்னுடைய சகோதரி சித்தி பெரியம்மா அந்த மாதிரி ஒரு மனநிலை நமக்கு வர வேண்டும். அது
என்னன்னா சார்,
இது ஒரு தொழிலை தொழிலாக பார்த்தாலே இந்த சிக்கல்கள் வருவதில்லை.
சாதாரணமாக எல்லாருக்கும் வராது வராது.
ஆனால் எங்கன்னா இது வந்து வணிக ரீதியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால அவங்க உள்ள நுழை இப்போ நீங்கள் அந்த கமிட்டிலேயே முதல் கேள்வியாக முதல் விஷயமாக பார்க்கப்பட்டதா சகோதரி சொன்ன விஷயமே என்ன சொல்றாங்கன்னா, என்ட்ரியே அவர்கள் அப்படித்தான் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் போடும்போது அங்க வந்து நாம வந்து என்ன சொல்ல வரோம்னா, அப்ப பெண்கள் அதற்கு ஏன் உடன்பட்டு வராங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ படங்கள் வருது இல்லையா, அந்த படங்கள் எல்லாவற்றிலும் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இப்ப அவங்க வந்து அமைப்புகள் கவனிக்கணும் அப்படின்னா அமைப்புகள் நிச்சயமா கவனிக்கணும். ஏன் விட்டுட்டு போனாங்கன்னு கேள்வி வருது இல்ல, அப்ப ஏன் அதை கேள்வி கேட்கல இவங்க? பயத்தின் வெளிப்பாடா, இல்ல தேவையில்லாம தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திடும் நினைப்பா, இல்ல அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும் நினைப்பா, இல்ல என்ன காரணத்தினால இவங்க நம்ம இருக்கிற இந்த பேரோடு நம்ம வந்து அமைதியா போயிருவோம், நம்ம மீது இப்ப எந்த சேற்றையும் வாரி பூசிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? என்ன காரணத்தினாலே நான் அமைப்புகளுக்கு வந்து பொறுப்புகள் உட்கார்றது இப்ப சாதாரணம் கிடையாது. அவ்வளவு பேரும் வாக்குகளை அளித்து தான் அவங்களை அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இவர்கள் நம்முடைய அந்த அமைப்பை நம்ம நிர்வாகத்தை சரியா நடத்துவாங்கன்னு சொல்லி தான் அவங்களை உட்கார வைக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து எனக்கு வேண்டாம் இதுன்னு உதறிட்டு போகும்போது ஒரு பதட்ட நிலை உருவாயிடுது இல்ல. இப்ப கேரளாவே இன்னைக்கு பாருங்க, அந்த இண்டஸ்ட்ரியே பரபரப்பா இருக்கு. உண்மையிலே சொல்ல போனா அங்க தயாரிப்பாளர் அமைப்பும் சரி, நடிகர் அமைப்பும் சரி, அவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க. அங்க வந்து கார்பரேட்டுகள் உள்ள நுழையவே முடியல. அவங்க வச்சிருக்கிறது தான் இங்க இருக்கிற மாதிரி வந்து ஹீரோயிசமோ இல்ல ஒரு பெரிய பட்ஜெட்ல படங்களோ ஒரு விஷயங்களும் கிடையாது. குறிப்பிட்ட அளவு தான். அங்க ரைட்டருக்கு மரியாதை இருக்கு. சோ பல விஷயங்கள் அங்க முன்னோடியா இருக்கிறாங்க. இங்க முன்னோடியா இருக்கிற அங்கதான் நிறைய அடல்ட் படங்களும் வந்தது, இங்க அறிவுபூர்வமான படங்களும் அங்க நிறைய வந்திருக்கு. இப்ப எல்லா விதத்திலும் இப்ப நம்ம பிரச்சனையும் அதை தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.